Tech Pathivuக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் ஐஃபோன் சிக்ஸ்டீன்காக வெயிட் பண்ணுற டைமில் Huawei வேற லெவலில் ஒரு இனோவேஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க லான்ச் பண்ணியிருக்க world's first trifold smart phone. இந்த இனோவேஷனை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. Introducing the Huawei Mate X T. இது வரைக்கும் யாருமே ட்ரை பண்ணாத ஒரு யூனிக் ஃபோல்டிங் டிசைன். மற்ற ஃபோல்டபுள் ஃபோன்ஸு ஒரு முறை தான் ஃபோல்ட் பண்ண முடியும். ஆனால் இந்த மேட் எக்ஸ்டியில் ரெண்டு டைம் ஃபோல்ட் பண்ணலாம். இந்த ஃபோனில் ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, ஒரு டைம் அன்ஃபோல்ட் பண்ணால் screen size seven point nine inches ஆகும். ரெண்டு டைம் அன்ஃபோல்ட் பண்ணால் ஒரு மேசிவான ten point two inches screen நம்மளுக்கு கிடைக்குது. ஜஸ்ட் வாவ்ல. ஹவாயோட சிஇஓ ரிச்சர்ட் you சொன்னார், இந்த டிசைனை கிரியேட் பண்ண ஃபைவ் இயர்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னு. அதனால தான் இந்த டிசைன் ஹவாயோட மோஸ்ட் ப்ரீமியம் ஃபோல்டபுள் ஃபோனுன்னு சொல்லப்படுது. மேட் எக்ஸ்டி ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்கு. இது ரெண்டு அழகான கலர்ஸ்ல வருது வித் கோல்டன் ஃப்ரேம். பேக்ல ஒரு ஸ்டைலிஷான ஆக்டகன் ஷேப் கேமரா மாடியூல் இருக்கு, which comes with three powerful lenses. அது மட்டும் இல்ல, எல்இடி ஃபிளாஷ் அண்ட் கிளாஸா அல்டிமேட் டிசைன் பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. மேட் எக்ஸ்டியை ஃபுல்லாக அன்ஃபோல்ட் பண்ணால் நீங்கள் டென் பாயிண்ட் டூ இன்ச் ஸ்க்ரீனில் கிறிஸ்டல் கிளியர் டிஸ்பிளேயா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இந்த டிஸ்பிளே எல்லாம் O L E D with one twenty hertz refresh rate கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்க்ரால் பண்ணுறது அண்ட் வீடியோ வாட்சிங் எல்லாமே ரொம்ப சூப்பர் அண்ட் ஸ்மூத்தாக இருக்க போகுது. இப்போ கேமரா செட்டப் பற்றி பார்க்கலாம். மேட் எக்ஸ்டியில் த்ரீ ரியர் கேமராஸ் இருக்கு. மெயின் கேமரா பார்த்தீங்கன்னா fifty M P with variable aperture for different lighting. அடுத்து பார்த்தீங்கன்னா ultra wide camera with twelve M P to capture wide shots. Next பார்த்தீங்கன்னா பெரிஸ்கோப் டெலிஃபோட்டோ கேமரா கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா twelve M P periscope telephoto camera for zooming, quality loss எதுவுமே இல்லாமல் கரெக்டாக ஜூம் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. செல்ஃபிக்கு eight M P camera front camera கொடுத்துருக்காங்க. மேட் எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா five thousand six hundred milliampere battery இருக்கு. இதுல ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் அவைலபிளா இருக்கு. ஒயர்ட் ஸ்டேட்ல சிக்ஸ்டி சிக்ஸ் வாட்ஸும் ஒயர்லெஸ் ஸ்டேட்ல ஃபிஃப்டி வாட்ஸும் சார்ஜ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்ல, ரிவர்ஸ் ஒயர்லெஸ் சார்ஜிங்கும் இதுக்கு கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் பத்தி ஃபுல் டீடைல் சொல்லலை. ஆனால் இதுல Kirin nine series chip set இருக்கும் with up to one T B storage and sixteen G B RAM. இது ஈவன் சேட்டலைட் கம்யூனிகேஷன் கூட சப்போர்ட் பண்ணுது. இன்னும் சில கூல் ஃபீச்சர்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு side mounted finger print scanner இருக்கு. யூஎஸ்பி டைப் சி போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, Bluetooth five point two and stereo ஸ்பீக்கர்ஸும் இந்த ஃபோனில் இருக்கு.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சைனால மேட் எக்ஸ்டியோட starting price nineteen thousand nine hundred and ninety nine yuan, அதாவது டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸில் ஸ்டார்ட் ஆகுது. அதே போல் டாப் அண்ட் மாடல் பார்த்தீங்கன்னா twenty three thousand nine hundred and ninety nine yuan, அதாவது த்ரீ தௌசண்ட் த்ரீ செவன்ட்டி டாலர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. மேட் எக்ஸ்டி பார்த்தீங்கன்னா ஹார்மோனி ஓஎஸ் ஃபோர் பாயிண்ட் டூவோட வருது. இது ஸ்மார்ட் ஃபோன் வேர்ல்டே ஒரு புது ரெவல்யூஷனை கிரியேட் பண்ணும் தான் சொல்லலாம். இதுதான் ஹவாயோட கிரவுண்ட் பிரேக்கிங் மேட் எக்ஸ்டி. இந்த ட்ரைஃபோல்ட் டிசைன் பற்றி உங்களோட தாட்ஸ் என்ன? நீங்கள் இந்த ஃபோல்டபுள் ஃபோனை வாங்குவீங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான கம்ஃபர்ட் இந்த ஃபோனு கொடுக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? இது எல்லாமே நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், டெக் பதிவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு டெக் பதிவோட சந்திப்போம்.